ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, வெந்தயக்கீரையும் உருளைக்கிழங்கையும் வச்சு ஒரு மசாலா சப்ஜி தான் பண்ண போகிறேன். இது சப்பாத்திக்கு, சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு சாதம், ரசத்துக்கு இது சைட் டிஷ்ஷாக நீங்கள் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு கட்டு வெந்தயக்கீரை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எல்லாமே இலையெல்லாம் தனியாக எடுத்து க்ளீன் பண்ணி 2-3 தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு கால் முடி கொஞ்சம் கம்மியாக தேங்காவும் ஒரு 6-7 பல் பூண்டு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து வெந்தயக்கீரையை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது இந்த மாதிரி எல்லாமே நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறேன். வெந்தயக்கீரை வந்து ரெண்டு பாத்திரம் வச்சுட்டு 2-3 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மண் நிறையா இருக்கும். பாருங்கள், நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ வந்து செய்கிறத பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு பேன் வச்சுட்டேன். இதுக்கு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் கொஞ்சம் பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க. இதில் வெந்தயக்கீரையில் வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். நீங்கள் தக்காளியும் உருளைக்கிழங்கும் போட்டிங்கன்னா அந்த கசப்பு தன்மை போயிடும். பாருங்கள், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், நல்லா வறுத்துக்கோங்க. நான் வந்து தேங்காயில் பூண்டு போட்டு அரைச்சிருக்கேன். நீங்கள் பூண்டு இந்த இஞ்சி பூண்டு வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் போட்டு வதக்கிடலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலை, வெறும் பூண்டு மட்டும் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவைக்கு உப்பு, இது எல்லாமே போட்டு நல்லா கொஞ்சம் மசாலா வாசனை போகிற வரைக்கும் இந்த எண்ணெயிலேயே வறுத்துக்கோங்க. நம்ம உப்பு போட்டோம். கடைசியாக நம்ம வந்து இந்த கீரை எல்லாம் போட்டு கடைசியாக செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வறுபடட்டும்.
உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. முடி வளர்ச்சிக்கும் இந்த வெந்தயக்கீரை ரொம்ப நல்லது. இதில் நிறைய மெடிசன் வேல்யூ இருக்குது. அதனால் வெந்தயக்கீரை வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை குறையிறதுக்காக தான் நான் உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து குழந்தைங்க இல்லைன்னா பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் உருளைக்கிழங்கு கூட நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதை மட்டன் போட்டும் செய்யலாம், உருளைக்கிழங்கு போட்டும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா முட்டை கூட கடைசியாக உடச்சி போடலாம். எந்த மாதிரி வேணாலும் வெந்தயக்கீரை பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து மசாலா வதங்கிடுச்சு கொஞ்சம். இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்கிற வெந்தயக்கீரையை போட்டு கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நான் போட்ட கீரை இந்த பேனில் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வதங்கிடுச்சுன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். நீங்கள் ஒரு கட்டு கீரை வாங்கினீங்கனாலவே கொஞ்சமாக தான் வரும். பாருங்கள், கொஞ்ச நேரம் கலந்து விடாமல் மூடி போட்டு கீரை ஹீட் ஆனோடனே நல்லா உள்ளே போயிடும். பாருங்கள், ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கா. இப்போ கொஞ்சம் நேரத்தில் நான் மூடி போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சேன். பாருங்கள், ஃபுல்லாகவே கீரை எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ நல்லா கலந்து விடுங்க. நான் வாஷ் பண்ண கீரையில் கொஞ்சமாக தண்ணி இருந்துச்சு இல்லையா, அது நல்ல தண்ணி போட்டு தான் நான் வாஷ் பண்ணேன். பாருங்கள், அந்த தண்ணி கொஞ்சம் இருக்குது. இப்போ கீரை வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் கலந்து விடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சப்ஜியில். அதனால் குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் அதிகப்படுத்திக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி போட்டு மூடி போட்டு வச்சிடலாம். பாருங்கள் வியூவர்ஸ், ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி போட்டுக்கிறேன். இந்த கீரை வந்து கொஞ்சம் நல்லா வேகணும். பாருங்கள், கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வைங்க. இந்த கீரை நல்லா வெந்து உருளைக்கிழங்கும் நல்லா கொழைய வெந்துடணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், நான் கலந்து விட்றேன். இன்னொரு டைமு கலந்து விட்டு இன்னும் கொஞ்சம் வந்து மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பூண்டு, அந்த மிக்ஸை போட்டுக்கலாம். தேங்காய் வந்து கொஞ்சம் அதிகமாக போடுங்க. கீரை வந்து கசப்பு தன்மை வந்து கொஞ்சம் குறைச்சி காமிக்கும். இப்போ நம்ம பூண்டு போட்டிருக்கிற அந்த பச்சை வாசனை இருக்கும். இந்த நம்ம மசாலாவில் இருக்கிற தண்ணி வந்து டை ஆகும்போது அது நல்லாவே வெந்துடும்.
நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொஞ்சம் கொதிக்கிட்டோம். பாருங்கள், இப்போ மூடி போட்டு வச்சிடுறேன். இந்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆன வாட்டி நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சேன். பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு ட்ரை ஆகிடுச்சி. இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகட்டும். நீங்கள் சப்பாத்திக்கு சாப்பிட்றதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இது தொட்டு சாப்பிட சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் சாதத்துக்கு, பருப்பு சாம்பார் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் கொஞ்சமாக ட்ரை பண்ணிக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சமாக ட்ரை பண்ணிக்கிறேன். உப்பு இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. ரசம் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரையில் வந்து அயன் சத்து அதிகமாக இருக்குது. நம்ம சுகரை வந்து கண்ட்ரோலாகவே வச்சுக்கும். இந்த கீரையை நிறைய யூஸ் பண்ணிங்கன்னா. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.